ஹலோ, தானம் பண்றது தர்மம் பண்றது அப்படின்னா நம்ம எல்லாருமே எக்ஸாம்பிளுக்கு எடுக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னா கர்ணன். ஏன் கர்ணன் வந்து அவ்வளோ ஸ்பெஷல், மற்ற எல்லாரும் வந்து தானம் பண்றது இல்லையா அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கதை, நான் படித்த கதையை உங்ககிட்ட சொல்றேன். அர்ஜுனன் வந்து ஒரு டைம் கிருஷ்ணன் கிட்ட கேட்டாராம், நானும் தான் வந்துட்டு தான தர்மம் பண்ணுவேன், ஏன் எப்போ பார்த்தாலும் வந்து கர்ணனையே எல்லாரும் உயர்வா சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கிருஷ்ணன் என்ன சொன்னாராம், சரி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஒரு தங்க மலை ஒன்று உருவாக்குனாராம். சின்னதா உருவாக்கிட்டு இதை வந்து இன்னைக்கு சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்குள்ள நீ ஃபுல்லா தானம் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் என்ன பண்ணியிருக்காரு, ஃபுல்லா அந்த மலையை ஃபர்ஸ்ட் வெட்டி சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு சைஸ் வாரியா வெட்டி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, யாருக்கு எவ்வளோ தேவை, அதாவது அதிகமா கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியா இருக்கவங்களுக்கு சின்ன கட்டியை கொடுக்கலாம், கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பெருசை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. இதுக்கே வந்துட்டு ஈவினிங் கிட்ட ஆயிடுது, ஒரு 3 மணி போல அப்படி ஆயிடுது. அப்புறம் எல்லாருக்கும் ஒன்னொன்னா வந்து வழங்குறாரு அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி. ஆனா வழங்கி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு இவர் காது படவே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவர் கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லை, அவன் வந்து நல்லா தான் இருக்கான், அவனுக்கு பெரிய கட்டி கொடுத்துட்டாரு, நான் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு இத்தனோண்டு கொடுத்துருக்காரு, இதுக்கு இவர் கொடுக்காமே இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவரை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து இல்லை. அப்போ அர்ஜுனனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. கிருஷ்ணன்ட்ட போய் கேட்குறாரு, நான் எல்லாருக்கும் நல்லது நினைச்சுதானே தானம் பண்ணியிருக்கேன், எல்லாரும் என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லும்போது கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு கர்ணனை கூப்பிடுறாரு கிருஷ்ணர். கூப்பிட்டு மறுபடியும் அதே மாதிரி ஒரு மலையை உருவாக்குறாரு. உருவாக்கிட்டு இப்ப சூரிய அஸ்தமனத்துக்குன்னு 1 மணி நேரம் தான் இருக்கு. கர்ணன் கிட்ட சொல்றாரு, இந்த 1 மணி நேரத்துக்குள்ள இதை வந்து நீ தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த 1 மணி நேரத்துக்குள்ள எப்படி பண்ண முடியும், நம்ம ஒரு ஃபுல் டே கிடைச்சே நம்மளால பண்ண முடியல, பண்ணியும் இவ்வளோ குறை, சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கர்ணன் என்ன பண்றாரு, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு 2 பேரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அந்த மலை இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து அந்த 2 பேர்ட்டையும் கொடுத்து அனுப்பிடுறாரு. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, மற்றவங்களுக்கும் அர்ஜுனனுக்கும், என்னது இது இப்படி 2 பேருக்கு கொடுக்கறதுன்னா நானும் தான் கொடுத்துருப்பேன், அவங்க யாரு என்ன எதுவுமே தெரியாம தூக்கி இப்படி கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து பெரிய தானமா தர்மமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கிருஷ்ணர் கேட்கிறார் கர்ணன்ட்ட, யார் அந்த 2 பேர் அப்படின்னு உங்களுக்கு விளக்கி சொல்லு அப்படின்னு. அப்போ கர்ணன் சொல்றாரு, அந்த 2 பேர் யாருன்னா பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடியவங்க, எவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு இருந்தாலும் எவ்வளோ வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க 2 பேரும் அன்னச்சத்திரம் நடத்திட்டு வராங்க. அதுல வந்து அவங்க குறையே வைக்கிறது கிடையாது. கடன் வாங்கியாவது இல்ல ஏதோ ஒரு வேலையை எக்ஸ்ட்ராவா பார்த்தாவது மத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறது அப்படிங்கிறத வந்து அவங்க நிப்பாட்டுறதே கிடையாது. ஸோ இது இந்த தங்க மலை அவங்க கிட்ட இருந்தது அப்படின்னா தாராளமா இன்னும் அதிகமான பேருக்கு அவங்களால தர்மம் பண்ண முடியும். அதனாலதான் நான் அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு கர்ணன் சொன்னாராம். இதனாலதான் கர்ணன் வந்து தானம் பண்றதுல ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே அவரோட பேரு நிலைச்சு நிக்குது. பாய்.